போகணும்னு பிலிசுனி பண்றாங்க. அவங்களும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள முடியாது, போக முடியாது. அதுக்கப்புறம் விக்கிர ஆராதனைக்காரர்கள், பொய்யர், விக்கிர ஆராதனை பண்றவங்க, அது ஏசப்பா சிலையா இருந்தாலும் சரி, இல்ல மாதா சிலையா இருந்தாலும் சரி, இல்ல இயேசுவோட சிலுவையோட அடையாளம் இருந்தாலும் சரி, வேற விக்கிரங்களாலும் சரி, தன் தாயை கூட ஒரு உருவமா வச்சு வணங்கினாலும் சரி, அவங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. பரலோகத்துக்கு அது அனுமதி இல்லை. தேவ பிள்ளைகளை, விக்கிர ஆராதனையை தேவன் ரொம்ப அருவருக்கிறாரு. ரெண்டு பாவங்களை ரொம்ப தேவன் கண்டிப்பா பேசுறாரு. ஒன்னு விக்கிர ஆராதனை, ஒன்னு விபச்சாரம். இந்த விக்கிர ஆராதனை எங்க இருக்குதோ அங்க விபச்சாரம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. அதனால விக்கிர ஆராதனை செய்யறவங்களோ விபச்சாரம் பண்றவங்களோ பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன முடியாதுங்க, போக முடியாது. அதுக்கப்புறம் பொய்யர். ஏன்னா பொய் பேசுறவங்க இன்னைக்கு உலகம் முழுவதும் பிறவி நிற்குது. பொய் பேசுறவனை பார்த்தா நமக்கு என்னன்னா அவன் பேசுறதெல்லாம் என்னதுங்க பொய்யா இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால கதை கட்டுக்கதைகளை கேட்டுட்டு உட்காந்துருப்போம். பொய்யர் கூட பரலோக முகம் போக முடியாதுங்க. பொய் பேசுற பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா, பொய் பேசிட்டே இருக்கிறீங்க, உங்களை அறியாம உங்க பொய் வந்துட்டே இருக்குது, உங்க வாழ்க்கையில் அந்த பொய் இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்க பரலோகம் போக முடியாது. பாருங்க, இரண்டாம் மரணமாகி அக்கினி கடல் கந்தகமும் நெருப்பு இருக்கான். கந்தகம் இருக்கு, அக்கினி இருக்குது, எரிக்கடல்ல பங்கடைவாங்க. இவங்கெல்லாம் பங்கடைவாங்க. இன்னைக்கு நீங்களே எங்க பங்கடைய போறீங்க? இந்த வசனத்துல பிரசங்கம் பண்றனே, இந்த வசனத்துல உங்க வாழ்க்கை எங்க இருக்குன்னு பாருங்க. விபச்சார பாவத்துல இருக்கிறீங்களா? தயவு செஞ்சு மனம் திரும்புங்க, பரலோகம் போக முடியாது. ரெண்டாவது பொய் பேசிட்டு இருக்கிறீங்களா? பரலோகம் போக முடியாது. பிலிசுனி பண்றீங்களா? ரெண்டகம் பண்றீங்களா? மற்ற குடும்பத்தை போய் கெடுக்கிறீங்களா? நீங்க பரலோகம் போக முடியாது. அருவருப்பான பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? யார் என்ன சொன்னாலும் குடிப்பேன், வெறிப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு பரலோகம் இல்லவே இல்லை. மத்தவங்க குடியை கெடுக்கிறீங்களா? தயவு செஞ்சு நீங்க பரலோகம் போகவே முடியாது. இந்த மரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்வு இருக்குங்க. இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை மாத்திரமல்ல, மரித்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. பரலோகம் ஒண்ணு, நரகம். அதுலதான் தேவன் நியாயம் தீர்க்க போறாரு. நீங்க எங்க போக போறீங்க? ஆயத்தமா இருக்கிறீங்க. நீங்க மரிச்சு எங்க போவீங்க? இதுல நீங்க எங்க இருக்கிறீங்க? விபச்சாரக்காரர்கள் பொய்யரும் ரெண்டாம் மரணமாகிய அக்கினியிலே பங்கடைவார் வசனம் சொல்லுது. அதனால உங்க ஆத்துமாவை வீண் பண்ணிடாதீங்க. கடைசி நாட்களா இருக்குது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறாரு, அவர் ரட்சகர் வரப்போகிறாரு. விபச்சார பாவத்துல கை மையப்பட்ட ஸ்திரீ மன்னிச்சாரு. ஆனா அது பரலோகத்துல விபச்சாரத்தோடு பாவத்தோடு ஒரு மனுஷனை கொண்டு போக மாட்டார். பரிசுத்தம் உள்ளவர் அவர். யாருங்க? பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுது. பரிசுத்தம் இல்லாதபடி அவர் தரிசிக்க கூட முடியாது, பக்கத்துல போக முடியாது. அப்ப அவர் பக்கத்திலே போக முடியாத போது அந்த பரலோகத்துல தேவன் வாசம் பண்ணுகிற இடத்துக்குள்ள போகணும்னா சும்மா போக முடியாது. பரிசுத்தம் உள்ள ஜீவி இருந்தா பரலோகம் போக முடியும். இப்போ என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட பாவங்கள் உங்களுக்கு இருக்குன்னா, ஆண் புணர்ச்சிக்காரங்க, பெண் புணர்ச்சிக்காரங்க, சுய இன்பக்காரங்க, உங்களால எல்லாம் விட முடியல, இந்த பாவத்தோடு இருக்கிறேன், தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே என் பாவத்தை மன்னின்னு பாவத்துல வெளியே வாங்க, உபவாசம் பண்ணுங்க. எத்தனையோ கிறிஸ்து பிள்ளைகளுக்குள்ள சுய இன்ப பாவம் இருக்குது. எத்தனையோ கிறிஸ்தவர்களுக்குள்ள செக்ஸ் இல்லையா தவறான அருவருப்பான தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான பாவம் இருக்குது. கள்ள தொடர்புகள் இருக்குது, அசுத்தங்கள் இருக்குது, அருவருப்பு இருக்குது. தயவு செய்து மனம் திரும்புங்க. இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறாரு. இந்த ரெண்டாம் வருகையில நீங்க போக முடியாதபடி நரகத்துக்கு போயிருவீங்க. உங்க ஆத்மா நரகத்துக்கு போயிரும். தயவு செஞ்சு சொல்றேன், உன் ஆத்மா நரகத்துக்குள்ள அழிந்து போக முடியாது.